கண்டிப்பாக சண்டே சிக்கன் எடுப்பீங்க. நான் சொல்கிற மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் 10 மினிட்ஸ்லேயே சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லெமன் பிழிங்க. அது கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூளும் 1 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன். அதுக்கு மேலே வந்துட்டு 2 டீஸ்பூன் வந்து நான் தயிர் சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூட கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்து நல்லா பரட்டுங்க. பரட்டினதுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பரட்டி எடுத்து வச்சுருங்க. ஸோ இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து நான் 1 தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். ஏன்னா தக்காளி வந்து ரொம்ப புளிச்சிரும். ஸோ அதனால் ஒரு தக்காளி இந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம், ஆல்ரெடி நம்ம பரட்டி வச்சுருக்க சிக்கனை வந்து எடுத்து உள்ளே போட்டுருங்க. தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். சிக்கனில் இருக்க தண்ணியே வந்து ஈஸியாக வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தட்டு மட்டும் போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே வெந்து வந்துடும். மூடி வைங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியாக மேலே இருக்கும். ஸோ தண்ணி மேலே வந்தோடனே சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோவே தான். மேலே வந்து தாராளமாக வந்து மல்லித்தழை தூவி இறக்கு. அவ்வளோவே தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.